சிவாய நமோம். குரு வாழ்க, குருவே துணை. கேரளா மாந்திரீக மாணவர்களுக்கு, பக்தர்களுக்கு, வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நமது ஐயா திரு அர்ஜுன் கிருஷ்ணா அவர்கள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். மருத்துவர்கள் ஆலோசனைப்படி அவருக்கு அறுவை சிகிச்சை முடிந்த பின்னரும் அவர் வந்து பெட் ரெஸ்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கார். அவர் இருந்தபோது சில நல்ல நல்ல பதிவுகளையும் நல்ல நல்ல கருத்துக்களையும் நம்ம வந்து யூடியூப்பில் வந்து நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம். அவர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால அவரோட பதிவுகள் வந்து இப்போ ஒரு மாத காலமாக 2 மாத காலமாக நம்ம கேட்க முடியல. இப்போ நம்ம அதுக்காக என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஐயா நல்லா இருந்தப்போ பழைய வீடியோக்கள் பேசியிருந்த ஆடியோ வீடியோக்கள் வந்து நம்ம இப்போ திருப்பி இப்போ வந்து அதை பதிவேற்றம் பண்ணலாம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இனிமேட்டுக்கு ஐயாவோட பதிவுகள் வந்து யூடியூப்பில் வந்து வரும். ஆனால் அந்த பதிவை பார்த்துட்டு ஐயா வந்து ஜாதகம் பார்க்கவோ மாந்திரீக ரீதியாகவோ அவரை வந்து அலைபேசியில் வந்து அழைக்க வேணாம், நேர்லையும் பார்க்க முடியாது. அவர் வந்து நலமாக வந்ததுக்கு பிறகு அவர் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து அதற்கான அறிவிப்பை வந்து யூடியூப்லேயே நம்ம அறிவிக்கிறோம். அதற்கு பிறகு அவரை வந்து நேர்லேயோ அலைபேசியிலையோ நீங்கள் வந்து அழைச்சி பேசலாம், இல்லை நேரில் சந்திக்கிறதா இருந்தாலும் சந்திக்கலாம். இப்போதைக்கு அவர் வந்து நேராகவோ இல்லை அவர் அலைபேசியில் அவரை வந்து சந்திக்கவும் முடியாது, அலைபேசியில் பேசவும் முடியாது. அதனால் அவரை வந்து தொடர்பு கொள்ள வேண்டாம்ங்கிறத கொஞ்சம் மன வேதனையால் தான் நாங்கள் சொல்கிறோம். அவர் உடல்நலம் நலம் பெற்று மீண்டும் நலமுடன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களாகிய நாமும் பக்தர்களும் அவர் வாடிக்கையாளர்களும் ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம்.